அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட். ஒரு ஆண்டுக்கு எத்தனை பூசம்? ஒரு ஆண்டுக்கு எத்தனை பூசம்? ஒரு ஆண்டுக்கு எத்தனை பூசம்? ஒரு ஆண்டுக்கு குறைந்தது பதினொன்று பூசமும் அதிகமாக பதினான்கு பூசமும் வரும். அதனால் சில வருடம் பதினொன்று பூசம், சில வருடம் பன்னிரண்டு பூசம், சில வருடம் பதிமூன்று பூசம், சில வருடம் பதினான்கு பூசம் வரும். உதாரணம், இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் பதினான்கு பூசம், இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் பதிமூன்று பூசம், இரண்டாயிரத்து முப்பது இல் பன்னிரண்டு பூசம், இரண்டாயிரத்து இருபத்தேழு இல் பதினொன்று பூசம். மேலும் பூசநட்த்திரம் வடலூரில் தொடங்கும் நேரம் மற்றும் முடியும் நேரம் நமது வள்ளலார் நெட் இணையத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது ஆண்டு வரையான பூசம் வினாடி துல்லியமாக கொடுக்கப்பட்டுள்ளது.
H T T P colon slash slash vallalar dot net slash pusam. H T T P colon slash slash vallalar dot net slash pusam.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.